ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சிரிக்கிறதா இல்லை என்ன பண்ணுறதுனே தெரில. பொம்பளை சோக்கு கேட்குதா? பொம்பளை சோக்கு. ம் நேற்று தீபாவளி வச்சுக்கிட்டு எத்தனையோ பேர் நல்ல விதமாக தீபாவளி கொண்டாடுறாங்க. ஆனால் நீங்கள் குஜாலா தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஒரு துணை அமைச்சர் இப்படி பண்ணலாமா? ம் விளையாட்டுத்துறை அமைச்சராக வேற இருக்கீங்க, அதை விளையாடுறீங்களா? அது எப்படின்னு தெரியல. ஒரு அஃபீஷியல் பேஜில், அதுவும் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஒரு பொறுப்பில் உட்கார வச்சிருக்காங்க. எத்தனை பொறுப்புகள் இருக்கு. நேற்று தீபாவளி அது மாதிரி ரீபோஸ்ட் வேற பண்றீங்க. ம் எனக்கு சிரிப்பு தான் வருதுப்பா. அதை எப்படின்னு தெரியல. அவங்க பேரை வந்து நிவாஷான்னு ஒரு நேமு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் எண்ணில் தான் ஆரம்பிக்கும். எல்லாமே எண்ணிலே வருது. ம் எப்படி அடுத்த வாட்டி உங்கள் படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணிடுவீங்களா ஹீரோயினியா? ஒரு மக்கள் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள போயிட்டு ரீபோஸ்ட் பண்றேன்னா என்னப்பா நீ? அவ்வளோ காஜி. நம்மளுக்குலாம் அங்கே வெக்கம் மானமா இருக்கு, அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒன்று பார்த்தோன்னா அதை அப்படியே செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் இல்லையா? அது அப்படியே பார்த்துட்டோன்னே எல்லாரும் பார்த்துட்டோன்னே அதை ரீபோஸ்ட்டை டெலீட் பண்ணிடுறது. அதான் எல்லாம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ டெலீட் பண்ணி என்ன பண்றது? இல்லை, நீ பண்ண தப்பு இல்லை, அது உன் பர்சனல் எல்லாமே பண்றீங்க, ரைட்டு. அது எதுக்கு ஒரு அஃபிஷியல் பேஜில் போயிட்டு அந்த பொண்ணை டேக் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி? ம் ஊரில் அவங்க எங்கேயோ தீபாவளி நல்ல விதமாக கொண்டாடுறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் குஜாலா தீபாவளி இங்கே தான் நான் பார்த்தேன். நேற்றுலேருந்து இன்னி இப்போ வரைக்கும் அது வைரலாக தான் போயிட்டுருக்கு. விச்சுவல் வாரிசு வச்சு வச்சு செய்கிறாங்க ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இன்னும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்கிறவங்களாம் அதையும் வச்சு செய்கிறாங்க. தவளை தன் வாயிலே கிடன்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இது உங்க கதை. அப்புறம் தீபாவளிக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்தே சொல்ல மாட்டோம், நாங்களாம் பெரியார் கொள்கை பிடிச்சவங்களாம் சொல்லுவீங்க. பட் ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ம் இது அதான் ஒன்று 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 ஆறு மாதம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு, அதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுங்கன்னு நினைக்கிறேன் நீங்களே. இந்த சிரிப்பு தான் வருது. ரீபோஸ்ட் அடிக்கிறேன்னா ஒரு துணை முதலமைச்சர், வேற யாருன்னா கீழே கட்சிக்காரங்களோ இல்லை வேற யாருன்னா இருந்தா கூட சரி ஓகே அப்படின்லாம். ஏன் எங்களை மாதிரி பசங்க சும்மா வேலை இல்லாதவங்க சும்மா அப்படியே இன்ஸ்டாலேயே இருக்கிறவங்க அவங்களாம் பார்த்தா கூட சரி ஏதோ சரி பொண்ணு இருக்கு அழகா இருக்காங்க ரீபோஸ்ட்டு லைக்ஸு கமெண்ட்ஸு பண்ணலாம். ஒரு துணை முதலமைச்சர் ரீபோஸ்ட் பண்ற, அதுவும் என்ன மாதிரி பொண்ணுக்கு? ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு சாரி கட்டி அப்படி இப்படி இருந்தாலும் சரி ஓகே, அது கொஞ்சம் கிளாமரா வேற இருக்குது, அதுக்கு ரீபோஸ்ட் வேற.
இல்லை பப்ளிக் பார்ப்பாங்க, நம்ம இது மாதிரி பண்றோமே தெரிஞ்சு பண்றீங்களா இல்லை தெரியாது பண்றீங்களா, இல்லை ஒரு ஆர்வத்தில் பண்ணிட்டீங்களா? ரைட்டு, உங்களுக்கு தான் ஆல்ரெடி நிறைய இருக்குது, அப்போ இதெல்லாம் என்ன தெரிய போகுது. அப்போல்லாம் துணை முதலமைச்சர் இல்லை இல்லையா, இளைஞரணி. இப்போ இளைஞரணி தான். பட் ஆனால் ஒரு பொறுப்பு எக்ஸ்ட்ரா மூணு பொறுப்புல இருக்கீங்க. துணை முதலமைச்சர், இளைஞரணி தலைவர், விளையாட்டுத்துறை அமைச்சர், எத்தனை பொறுப்பு இருக்கு. ஒரே செகண்ட்ல ரீபோஸ்ட் பண்ணி இப்படி மாட்டீங்க தலைவர் வச்சு சை சைன்னு தராங்க ஒரு பக்கம். இந்த முகத்தை வச்சு நீங்களா எப்படி எலெக்ஷன் வந்து ஓட்டு கேட்பீங்க? அதுதான் விளையாட்டுத்தனமா இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாம் போட்டா விளையாட்டுத்தனமா தான் ரீபோஸ்ட் எல்லாம் போட தோணும் இல்லையா? வாஷ் அவங்களுக்கு தான் ரீபோஸ்ட்லாம் பண்ணுவீங்க. உலகத்துல எவ்வளோ குழந்தைங்களாம் படிக்காம கிடிக்காம ரோடு சரியில்லாம அவங்கெல்லாம் போஸ்ட் போடுறாங்க, அதெல்லாம் ரீபோஸ்ட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு இது மாதிரிலாம் கிளாமரா இருந்தால் தான் பார்க்க நல்லா இருக்கும் இல்லை? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு தான் இல்லையா என்ன நீ? ம் ஐயோ பா சாமி, என்னத்த பேசுறது உன்னை பத்தி, உன்னை கலாய் கூட இதுவாகுது, சிரிப்பு தான் வருது. இதுல வேற ஒரு பெருமையா வேற பேசுறாங்க. அவர் காசுக்கு அவர் நினைச்ச எத்தனை வேணா. ஏய் அது எங்க வேணா பண்ணி, அது ஏன் பப்ளிக்ல பண்ற? நீ கண்ணுக்கு தெரியாத என்ன வேணா பண்ணிக்கோ, யாரும் உனக்கு கேட்க பொறுத்தல. அதுவும் பர்சனல் ஒரு அஃபிஷியல் பேஜ், உன் போட்டோ போட்டிருக்க, அதுல போயிட்டு ரீ போஸ்ட் போட்டு ஷேர் பண்றேன்னா அதுவும் பண்ண, ஷேர் பண்ணாம கூட ஒட்டியா ஷேர் பண்ணிட்டேன், அது எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்லி டெலிட்டும் பண்ணிட்டேன். எதுக்கு? ஸோ பயம் இருக்குல்ல, ஐயோ நம்ம மாட்டின வச்சு செஞ்சிருவாங்கன்னு. நீ பண்ண வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க நேத்துலேருந்து இப்போ வரைக்கும். கரண்ட்ல இப்போ உன் விஷயம் தான் ட்ரெண்டிங்காக போகுது, வேற எந்த விஷயம் கூட போகல, உன் விஷயம் தான் ட்ரெண்டிங்காக போகுது. என்ன பேச்சு பேசுனேன். ம் இந்த ஒரு வாரம் என்டர்டைன்மெண்ட்டே நீங்கள் தான். இனி வரப்போகிற வீடியோலாம் பாருங்க, ஃபுல்லாக உங்களை பற்றி தான் வரும். அது ஏதோ போஸ்ட் போட்டு அதுங்க இருக்குது, நீ அதுக்கு ரீபோஸ்ட் போட்டு லைக்லாம் பண்ற. ம் தப்பு சம்மதம், ரொம்ப தப்பு. பொம்பளை சோக்குலாம் ரொம்ப தப்பு. ஒரு டான் பொம்பளை சோக்கு கேட்கலாம், நீ கேட்கலாமா? நீ யாரு? மக்கள் தேர்ந்தெடுப்பட்ட ஒரு முதலமைச்சர். மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா தெரியாது, உங்களுக்குள்ளேயே நீங்க தேர்ந்தெடுத்து துணை முதலமைச்சர் ஆயிட்டீங்க, ரைட்டு. நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்கு, ரோடு சரியில்லை, மின்கம்பம் இந்த நாலு லேடிஸ் இறந்துருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு நேரம் இல்லை. இந்த வக்காஞ்சின்னு தீபாவளி அதுவுமா இப்போ உங்களுக்கு ஒரு பிராண்டு தீபாவளி அதுமா பொம்பளை சோக்குன்னு, ம் தீபாவளி பொம்பளை சோக்கு அப்படின்னு போட்டாங்க. தேவையா அதெல்லாம்? ஆல்ரெடி வச்சு செய்கிறாங்க அவங்கள. இப்போ இதுவா நீ தனியாக தொக்க வேற வந்து மாட்டிக்கினீங்க, தப்பு. இப்படிலாம் நீங்க வச்சிங்களா நாலு மாசம் இல்லை, இப்போ டேமேஜ் ஆகிடுங்க நீங்களாம். இதில் வேற முட்டு கொடுத்துன்னு இருக்கிறாங்க உங்களுக்குலாம். ரைட்டு, உங்களை என்னன்னா அப்படிதானே இருக்கும், வேற எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ரீபோஸ்ட் பார்த்தோன்னு எனக்கே ஷாக், என்னடா இது அப்படி இப்படின்னு பார்த்தா எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப பாவம் யா நீ, ரொம்ப பாவம். இதுக்கப்புறம் உன்னை வச்சு செய்ய போறாங்க. இன்னும் இந்த ஒரு வாரத்துக்கு நீ தான் கண்டென்ட். நீ என்னதான் பேசி மொழி பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதுதான் சாக்குன்னு போட்டு பொல பொலன்னு பொழ போறாங்க உன்னெல்லாம். இந்த மாதிரி துணை முதலமைச்சர் நீலாம். ம் நாட்டுக்கு எதனா போய் நல்லது செய்ய இருக்கிற நாலு ஆறு மாசம் தான். ஏன்னா ரோடை போய் பாரு, மின்கம்பம் பாரு, வயலுங்களை போய் பாரு, விவசாயத்துங்க போய் பாரு. அதெல்லாம் பார்க்க டைம் இருக்காது. உக்காஞ்சி ரீபோஸ்ட் போட்டு எந்த பொண்ணு அழகா இருக்குது, எந்த பொண்ணு மாடலாக இருக்குது, எந்த பொண்ணு செக்ஸியா இருக்குது, அதை தான் பார்க்கணும். ம்.